இங்க பாருங்க, இங்க பாருங்க குகை எப்படி இருக்குன்ட்டு. பாருங்க கைஸ், குகைக்குள்ள வந்துருக்கோம். எவ்வளவு இருட்டா இருக்குன்ட்டு பயமா இருக்குது கைஸ். ஏதோ கடிக்குது கைஸ். ஐயா அவங்க போவாங்க, வேண்டாம் மாமா. கைஸ் இப்போ நம்ம வந்து ஃபால்ஸ் பார்க்கறதுக்காக நம்ம வந்து வந்திருக்கோம் கைஸ். ஸோ அப்படியே இங்கே பாருங்களேன், எப்படி காடுக்குள்ளே காட்டுக்குள்ளே நடந்து போகிறோம் நாங்கள். அப்படியே காட்டுக்குள்ளே நடந்து போகிற மாதிரி இருக்குது கைஸ் இடம் ஃபுல்லாகவே. பார்த்தீங்கன்னா பாருங்களேன் எப்படி இருக்குது இடம். அந்த வழியாக தான் வந்து அப்படியே இப்படி போனோம் கைஸ். அருவி சத்தம் உங்களுக்கு கேட்குதா கைஸ்? கேட்காதுன்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா மைக்கில் வந்து இந்த நாய்ஸ் கேன்சலேஷன் மோட் போடுறதுனால கேட்காதுன்னு நினைக்கிறேன். இங்கே பாருங்க கைஸ், அருவி. அந்த அருவி போல் அருவி இங்கே வருதே. வானகரம், மாநகரம் இல்லை, வாகமானில் அருவி நாங்கள் பார்க்க வந்திருக்கோம் கைஸ். இங்கே பக்கத்தில் லெஃப்ட்டில் வந்து குகை இருக்கான், அப்படியே வந்து ரைட்டில் வந்து அருவி இருக்கான். ஸோ ரெண்டுமே இந்த பக்கம் இருக்குன்னாங்க. ஸோ இது எல்லாமே நான் உங்களுக்கு காட்டுறேன். பயங்கரமாக இருக்கு கைஸ் இடமே. த்ரில்லிங் எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாமே த்ரில்லிங் த்ரில்லிங் த்ரில்லிங்.
இவனுக்கு ஒரு சீட் எடுத்து பாருங்க ஐயா, வெறும் பொய்யா சொல்லிக்கிட்டு திரியறான்.
இங்கே பாருங்க கைஸ் அந்த குகை கைஸ், குகை இங்கே பாருங்க கைஸ் அந்த குகை குகை இங்கே வந்து தண்ணி கைஸ்.
என்ன இது?
இப்போ நாங்கள் வந்து அந்த குகைக்குள்ளே நாங்கள் போக போகிறோம். நாங்கள் போக தான் இருந்தோம். பட் ஆனால் உங்களுக்கு காட்டுற ஒரே காரணத்துக்காக நான் இப்போ அந்த அந்த குகைக்குள்ளே நாங்கள் போக போகிறோம்.
என்ன மனுஷன்?
ஷூலாம் ரிமூவ் பண்ணிட்டோம் உங்களுக்காக தான் கைஸ், யாருக்காக இல்லை, உங்களுக்காக தான்.
வேண்டாம் ஏட்டையா, ஓவரா ரிஸ்க் எடுத்துட்டு இருக்கீங்க.
ஸோ பாருங்க எப்படி இருக்குன்றது மட்டும் பாருங்க கைஸ், எப்படி இருக்கு பாருங்க கைஸ். குகை ஒரு மாதிரி இருண்டு இருக்கா. அங்கே பாருங்க சித்தி அங்கே போயிட்டாங்க. நாங்கள் அங்கே போக போகிறோம் கைஸ். ஸோ நான் கீழே இறங்கி கண்டினியூ பண்ணுறேன். இப்படியே நான் விளாக் எடுத்துகிட்டே போனேன்னா கீழே வந்து மண்டக மறுகையாக தான்.
அதுக்காக தான் காத்து நிக்கிறேன்.
ஸோ நான் கீழே இறங்கிட்டு நான் வந்து கண்டினியூ பண்ணுறேன் கைஸ். நான் இங்கே பாருங்க எப்படி இறங்கி இந்த இந்த இதுல நாங்கள் இறங்கி இதில் நாங்கள் போனோம் கைஸ். இப்போ நாங்கள் இறங்க போகிறோம். இதை பாருங்கள் எப்படி இருக்குன்றத. கீழே விழமாட்டோம், சேஃபாகவே நாங்கள் போகிறதுக்கு நாங்கள் ட்ரை பண்ணுவோம் கைஸ். பயங்கர ஒரு மாதிரி இதுவாக இருக்குது, பயங்கரமான ரிஸ்க்கு கைஸ். ஸோ அப்படி போனீங்கன்னா கொஞ்சம் சேஃபாக வாங்க, இந்த இடம்லாம் செம்மையாக வழுக்கும்.
ரொம்ப நன்றி.
இறங்கியாச்சு கைஸ். ஸோ இதோ இது இந்த இடத்துலேருந்து அப்படியே இறங்கியாச்சு. தண்ணி வந்து கொஞ்சம் வந்து அழுக்காக இருக்க மாதிரி தான் இருக்குது. பட் ஆனால் என்ன பண்ணுறது. இது பாருங்க, இங்கே பாருங்க குகை எப்படி இருக்குன்ட்டு. எவ்வளோ பேர் உள்ளே போயிட்டாங்க பாருங்க கைஸ்.
திடீர்னு வெள்ளம் வந்தா என்ன பண்ணுவீங்க?
வெளில வந்தால் சக்கரை பொங்கல் சாப்பிடுவோம்.
ஒன்றும் பயப்படாதீங்க, கிரெஞ்சி வேற ஒன்றும் கிடையாது.
ஆஹா தண்ணி ஜில்லுன்னு இருக்கு கைஸ். தண்ணி செம ஜில்லுன்னு இருக்கு, நல்லா ஜில்லுன்னு இருக்கு கைஸ். குகை பாருங்க, குகைக்குள்ள எவ்வளோ பயங்கரமா இருக்கு பாருங்க கைஸ். குகை கல்லுலாம் கொஞ்சம் வழுக்கிற மாதிரி இருக்கு. கொஞ்சம் நீங்க பார்த்து சேஃபா வாங்க. கூட யாராவது துணைக்கு இருந்தா இன்னும் ரொம்ப நல்லது. அண்ணனும் கீழே இறங்கிட்டான். பயங்கரமா இருக்குது கைஸ். அங்க பாருங்க, அங்க பாருங்க உள்ள எப்படி இருக்குன்ட்டு. ஐயோ ஐயோ ஐயோ. அந்த மஞ்சுமல் பாய்ஸ் படத்துல வந்து குற்றாடா வந்து கீழே ஊந்துருவார்ல அவரு. அப்ப பாத்தீங்கன்னா எவ்வளவு இங்க எவ்வளவு இருட்டா இருக்குன்னா அப்ப அந்த இடத்துல எவ்வளவு இருட்டா இருந்திருக்கும்ட்டு. என்ன வந்துட்டான் இங்க வந்து மாமா இந்த இவங்கெல்லாம் இங்க இருக்காங்க பாருங்க கைஸ். எல்லாம் நிறைய பேர் உள்ள போறாங்க.
என்ன channel?
YouTube channel lovely Prakash.
Lovely Prakash.
ஆ பாருங்க கைஸ் உள்ள. ஹாய் கட்டு. Hi hi
How are you? How do I tell you?
இல்ல எல்லாம் கத்துறாங்க கைஸ். ஐயோ ஐயோ, இதுல இப்ப எங்க இதுல காலை வைக்கிறதுன்னு தான் தெரியல.
அப்படியே வச்சுட்டு போங்க.
ஐயோ அம்மா அடி கைஸ். பார்த்தோம். இது எவ்வளவு தூரம் நான் உள்ள இருக்கோம் தெரியுமா?
தெரியாது.
ஐயோ இங்க இங்க எதுவுமே தெரியல.
நீங்க என்ன ஊரு?
நான் சென்னைண்ணா.
சரி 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 சரி. நம்ம சேலம்.
சேலம். ஆ சூப்பர்.
ஆ.
ம் ஆ விளாக். ஆ இந்த ஹாய். இங்க பாருங்களேன், இந்த இடத்துல ஒண்ணுமே தெரியல பாருங்க. அந்த இடத்துல வேணாம், அங்க ஏதாவது இருந்தா இருக்கும். இந்த இடம் கொஞ்சம் பயமா இருக்கா? கொஞ்சம் பார்த்து வாடா. ஸோ அம்மா ஏஞ்சலினா வந்து அங்கேயே நின்ட்டாங்க கைஸ். இங்க பாருங்க, இங்க பாருங்க கைஸ், எவ்வளவு கிட்ட வந்துட்ட பாருங்க கைஸ். குகை கிட்ட வரைக்கும் வந்துட்டோம் கைஸ். கொஞ்சம் தூரம் உள்ள போயிட்டு அவங்களை காட்டுறேன் கைஸ். இங்க பாருங்க, இங்க பாருங்க, அங்க பாருங்க. எல்லாம் பார்த்து சித்தி எப்படி போயிட்டு உள்ள வந்துட்டாங்க. தனியாவே சித்தி உள்ள போயிட்டு வந்துட்டாங்க. திமிரு தானே இதெல்லாம். கூட கூட வராம தனித்தனியா போக வேண்டியது.
என்ன பழக்கம் அது? என்ன பழக்கம் இது?
உள்ள செம்ம இருட்டு, கும் இருட்டா இருக்கு. குகைக்குள்ள போறோம், குகைக்குள்ள போயிட்டோம். பாருங்க குகைக்குள்ள வந்துட்டோம். எவ்வளவு இருட்டா இருக்குட்டு போகுதுனே தெரியல. மாதிரி பயமா இருக்கு. சித்தி சித்தி, ஐயோ ஐயோ காய்ஸ், எங்கேயோ போகுது கைஸ். இது வந்து பயமா இருக்குது காய்ஸ். ஏதோ இருக்க கூடாது. எல்லாரும் போறாங்க, அப்படியே நாங்களும் போறோம். பாருங்க எவ்வளவு உள்ள வந்துட்டோம். எல்லாம் கத்துறாங்க. கொஞ்சம் பயமா இருக்கு கைஸ் எங்களுக்கு. எனக்கு பயமா இருக்கு, ரொம்ப பயமா இருக்கு உண்மையிலே. உண்மையிலே செம்ம இருட்டு. எனக்கு என்னென்னமோ தோண ஆரம்பிக்குது. அங்க பாருங்க, அங்க பாருங்க மாமா. என்னதான் மக்கள் இருந்தாலும் உண்மையிலே எதுக்கு இது போராட்டம் இருக்கு எனக்கு தேவையா?
நம்ம குடும்பத்துக்கு இதெல்லாம் தேவையா?
கொஞ்சம் தூரம் வந்துட்டோம், உள்ளே வந்துட்டோம், ரொம்ப தூரம் வந்துட்டோம்.
Five, six, seven, eight.
கொஞ்சம் தூரம் வந்துட்டோம், உள்ளே வந்துட்டோம், ரொம்ப தூரம் வந்துட்டோம். கத்துறது வெறுப்பா இருக்குது கேஸ், இவங்க கத்துறது. உண்மையிலே எனக்கு பயமா இருக்கு. சுத்தமா எதுவுமே தெரியல, எல்லாம் பயங்கர இருட்டா இருக்கு. என்னதான் மக்கள் இருந்தாலுமே எனக்கு என்ன என்னதான் மக்கள் இருந்தாலுமே எனக்கு பயமா இருக்கு. என்னால முடியல. செம பயம் உண்மையிலே. பீதி பீதி. நானா உண்மையிலே பயத்துல இப்படி இருக்கேன் நானு. என்னால முடியவே இல்லை. போதும் ஐயா, போதும் ஐயா, அவங்க போவாங்க, வேண்டாம் மாமா. ஏதோ கடிக்குது கைஸ், என்ன கடிக்குதுன்னு தெரியல. பாருங்க, கொஞ்சம் தான் கொஞ்சம் தான் தண்ணி இருக்கு. இருந்தாலும் வந்து பீதி அதிகமா இருக்கு. ஒண்ணுமே தெரியல. மூணு கிலோமீட்டர் இந்த மாதிரி இருக்குமா கைஸ்? மூணு கிலோமீட்டர் எவ்வளோ இங்க இருந்து இந்த இந்த அடிக்காரத்துக்கு பக்கு பக்குன்னு இருக்குது எனக்குலாம். ஏய் எனக்கு பயமா இருக்குது.
பயப்படக்கூடாது, நான் இருக்கிறேன்.
களி துள்ளிய காளிதன் காலில் தங்க பொன் சிலம்பு.
இங்க பாருங்க, இங்க பாருங்க.
ஆத்தா, குழந்தை பயப்படுது, வாய மூடாத்தா.
போதும் போதும், போலாம் போலாம். அது போட்டோம், நான் வரல. ஃபுல்லா வந்து மலை தான், மலைக்குள்ள குகைக்குள்ள இருக்க மாதிரி இருக்கு ஃபுல்லா. வந்து பயங்கரமான குகை தான் கைஸ். போன்ல ஒன்றும் தெரிய மாட்டேங்குது, கொஞ்சம் கொஞ்சம் தான் தெரியுது. ஆனா உள்ள பயங்கர ஒரு மாதிரி பயமா இருக்கு. நிறைய பேர் இருக்கிறாங்க, இருந்தாலும் பயமா இருக்கு எனக்குலாம். பாருங்க, கல்லு குகைக்குள்ள இருக்கும்.
பாருங்க, அங்கேருந்து இவ்வளோ தூரம் வந்திருக்கோம் கைஸ். இன்னும் அது போகுது. அம்மாடி கைஸ், நிறைய பேர் வராங்க போறாங்க. இருந்தாலும் வர போறதுக்கு பயமா இருக்கு கைஸ். இருந்தாலும் வந்து பார்த்தா நல்லா தான் இருக்கு, நல்லா தான் இருக்கு. அந்த பிபி எழுதிக்கிறது தான் ஒரு மாதிரி செம்ம காண்டா இருக்குது எனக்கு. பயத்துல இருக்கும்போது அந்த மாதிரிலாம் பண்ணும்போது இன்னும் அதிகமா இருக்குது. இங்க பாருங்க, யாருமே இல்லை. அங்க பாருங்க. ஸோ வர்றதுனா வரலாம். இந்த மாதிரி அட்வென்ச்சர்லாம் பிடிக்கணும்னா நீங்க உங்களுக்கு தாராளமா வரலாம் கைஸ். உண்மையிலே நல்லா தான் இருக்கு. ஆனா வந்து பயம் பயப்படுறவங்க உண்மையிலே தயவு செய்து வராதீங்க. அங்க பாருங்க, மாமாவா அண்ணா அவஸ்தைப்படுறாங்க, இல்ல அவஸ்தைப்படுறாங்க. தண்ணி பாருங்க. ஓ ஐயோ ஐயோ, ஆ இங்க பாருங்க மழை எல்லாம் எப்படி இருக்குன்ட்டு பயமா இருக்குது கைஸ். இங்க பாருங்களேன் எவ்வளவு தூரம் தண்ணி வந்துருச்சுன்ட்டு. கொஞ்சம் அதிகமா இருக்கு, கொஞ்சம் கம்மியா இருக்கு ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு இடத்துலலாம். ஒரு வழியா வெளியே வந்தாச்சு கைஸ். இதுக்கப்புறம் தான் எனக்கு கொஞ்சம் உயிரே வருது. வெளியே வந்ததுக்கப்புறம் தான் கைஸ் நல்லா இருக்குது. இது வரைக்கும் எனக்கு பதட்டமாக தான் இருந்தது. இந்த குகைக்குள்ள தான் கைஸ் இப்போ நம்ம வந்து போயிட்டு வந்தோமே. வெளிச்சத்தை பார்த்ததுக்கப்புறம் தான் கைஸ் நல்லாவே இருக்குது. அது வரைக்கும் கொஞ்சம் பதட்டமாகவே இருந்தது கைஸ் எனக்கு உண்மையிலே சொல்லணும்னா. நீங்கள் பார்த்துருப்பீங்க என் முகத்துலேயே அந்த பயத்தை நீங்கள் பார்த்துருப்பீங்க, அவ்வளோ இதுவாக இருந்தது. ஆ கைஸ், இதுக்கப்புறம் ஏற போகிறோம். ஏறிட்டு வேற ஒரு இடத்துல நான் உங்களை மீட் பண்ணுறேன். டாட்டா.
சோலி முடிச்சு.